Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு தான் எடுத்தது. அதாவது மறுநாள் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஸ்கூலு. அதனால் மொதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசங்களுக்கு என்னென்ன எடுத்து வைக்கிறோம், நம்மளுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நான் வந்து காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே அப்படின்றதுனால காலையிலே பார்த்தீங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் போய் மீன் தான் எடுத்துகிட்டு வந்தோம். காலையில் சிம்பிளாக தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா மதிய சமையல் வேலையுமே ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சமையல் வேலையை முடிச்சிட்டா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு சுற்றி இருக்கிற வேலையை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா நான் லீவுக்கு வந்து அக்கா ஊருக்கு போயிருந்தப்ப அங்கே வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க அக்கா. அது வந்து பார்த்தீங்கன்னா கலருமே நல்ல சிவப்பு கலராக இருந்துச்சு. காரமுமே பார்த்தீங்கன்னா நல்ல காரம். இங்கே இருக்கிற வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ அவ்வளோவா வந்து காரம் இல்லாத மாதிரியே இருந்துச்சு. அதனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா அக்காட்ட கேட்டு ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக மட்டும் வத்தல் போட்டாலுமே போதும், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரம் வந்து நல்லா இருந்துச்சு. தலை வாழெல்லாம் போட்டு மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நடுப்பகுதி எல்லாத்தையுமே மீன் வறுவல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு மசாலாலாம் தடவி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அப்படி தவாவில் வந்து போட்டு எடுத்தாச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு வால் மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது வால் பகுதி வந்து மீன் ஃப்ரை பண்ணி வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சு கொஞ்சமாக மட்டும் பார்த்திங்கன்னா மட்டன் ஈரல் எடுத்திருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் அந்த வடச்சட்டியில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சின்ன பாப்பாக்காக எடுத்திருந்தேன் அது. அதனால் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகணும்ல. அதாவது வீட்டுக்கு தேவையானது, அதாவது என்னென்ன வேணும், முன்னாடியே பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல, அதுதான். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தேவை. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே வர்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி ரெடியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பகலில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் அலைச்சலாக தான் இருந்துச்சு. சின்ன பாப்பாவுக்கு ட்ரெஸ் வந்து தைக்க கொடுத்துருந்தோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் நேரத்தில் கொஞ்சம் வந்து லேட் ஆக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் லேட்டாகுன்ட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கிட்டே வந்து அலைஞ்சிக்கிட்டே இருந்ததில் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வர்றப்ப பார்த்திங்கன்னா பசங்களுக்கு அப்படியே ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு வந்துடலாம், ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வர்றப்ப வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளைன் கேக்லாம் சின்ன பாப்பாக்கெலாம் பிடிக்கும். அதனால் அதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்னு அதுக்குன்னு தனியாக வந்து வச்சுருக்கேன். அதனால் அதுக்குள்ளே போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்நாக்ஸுக்கும் முடிஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாதாம், முந்திரி, டேட்ஸு இது எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டுருவேன் நான். முந்திரி பருப்பும் டேட்ஸும் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டுருவேன். இந்த பாதாம் மட்டும் பார்த்திங்கன்னா ஊற வச்சு தான் கொடுப்பேன். இந்த மாதம் மாதம் மளிகை ஜாமான் போடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த லிஸ்ட் எழுதுவோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பாதாம், முந்திரி, டேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா லிஸ்ட்டோடு சேர்த்து வாங்கிடுவேன். டேட்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் மட்டும் வாங்கிடுவேன், தீர தீர வாங்கிக்கலாமே அப்படின்ட்டு. அதுக்குமே பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஒரு பாக்ஸ் போட்டு எறும்பு போகாத அளவுக்கு வந்து போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவாட்டுற வேலை இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலே முடிக்கணும்னு நினச்சேன். அதனால் வேலை இருந்தனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். அதனால் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாயங்காலத்துக்கு மேலே தான் அரைச்சி அதையுமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக மட்டும் தனியாக எடுத்து காலையிலைக்கு வந்து தேவை அப்படின்றனால ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா பெரிய வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து எடுத்து வச்சுருவேன். காய் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் சனிக்கிழமையே காயெல்லாம் வாங்கிட்டேன். வார வாரம் எப்பயுமே பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தான் நான் வந்து காய் வாங்குவேன். அதனால் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அதையுமே வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சரவணா ஸ்டோரில் வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து நாங்கள் வந்து வாங்கி வச்சுட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா மே பத்து இருக்கும். அப்போயே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வாங்கி வச்சாச்சு. ஏன்னா அடுத்து போக போக கூட்டம் வருமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூட்டம் இல்லாத சமயம் போய் பொறுமையாக நின்று வாங்கிக்கலாமே அப்படின்ட்டு இது எல்லாமே வாங்கிட்டோம். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதி தெரியும் பாதி தெரியாது. ஏன்னா ஸ்கூல் திறந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த லேபிள்லாம் ஃபுல்லாக வந்து கிழிச்சிட்டாங்க, அந்த ரேட்டு போட்டிருக்க அந்த லேபிள் எல்லாத்தையுமே. அதனால் தெரிஞ்சதை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாட்டர் can வந்து பெரிய பாப்பாவுக்கு வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து பவுச்சு, ஸ்கூலுக்கு வந்து பவுச் வாங்கியிருக்காங்க. அதுவுமே ரேட்டு வந்து சரியாக தெரில எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு தான் லஞ்ச் பேக்கு. இதோட விலை பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜிப்பு உள்ளதான், அதனால் லஞ்ச் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக்கு. இதை செலக்ட் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆக்கிட்டாங்க. கலர் பார்க்குறாங்க, எத்தனை ஜிப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க, சைஸு பார்க்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஜிப்பு இருக்கா, அதனால் அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு வழியாக லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஹண்ட்ரட் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. அடுத்து சின்ன பாப்பாவுக்கு தான் வாட்டர் பாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து நாற்பது ரூபா போட்டிருந்துச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களே தான் பார்த்து செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா உள்ளக்கு ஒரு பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு பாக்ஸ் இருக்கா, அதனால் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அவங்க தான் அதை செலக்ட் பண்ணது. இதுவுமே பார்த்திங்கன்னா அவங்களா தான் செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு ரூபான்னு போட்டிருந்துச்சு. நான் கூட சொன்னேன் வேறு பாக்ஸ் ஏதாவது செலக்ட் பண்ணிக்கூடா அப்படின்னு. இல்லை வேண்டாம், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பா தான் இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு ரூபா போட்டிருந்துச்சு. ஏற்கனவே வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அது ரெண்டு வருஷமாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பெரிய பாப்பாவும் சரி சின்ன பாப்பாவும் சரி, ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பெரிய பாப்பாக்கெலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் பேக்லாம் லாஸ்ட் அந்த எக்ஸாம் டயத்துலலாம் பேக்லாம் கிழிஞ்சே போயிடுச்சு. அதனால் சரி போதும் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால தான் இந்த வட்டம் புதுசாக எடுத்துட்டோம். பெரிய பாப்பாக்குமே பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து புதுசு தான் எடுத்திருந்தோம். ரொம்ப சிம்பிளாக மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா காய்க்கு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே பழசு வந்து இருந்துச்சு, அதுவே போதும் அப்படின்ட்டாங்க. அதோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா சரியாக வந்து தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் வந்து எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் ஸ்கூல் பேக்கு இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபான்னு நினைக்கிறேன். இது வந்து அவங்களே தான் செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் வேறு கலர்லாம் வேறு டிசைன்லாம் நிறைய வந்து எடுத்து வச்சுருந்தேன், பொம்மை போட்டதெல்லாம். அவங்க அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களே பார்த்திங்கன்னா இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சு டவலு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோருக்கு வெளியே வந்து அப்படியே அந்த பிளாட்ஃபார கடையிலே வாங்கிட்டோம் போதும் அப்படின்றனால. சின்ன பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. பெரிய பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. அதுவுமே பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு சின்னதாக வேணும் அப்படின்ட்டாங்க பெரிய பாப்பா. நான் வந்து சொன்னேன், நீ கொஞ்சம் பெரிய கிளாஸ் போகிறடா, அதனால் இவ்வளோ பெருசு வேணும் அப்படின்ட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் இங்கெல்லாம் வைக்கிறோம்ல அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து ஒயிட் ஷூ, பிளாக் ஷூ வந்து ஏற்கனவே வந்து இருக்குது, ஆல்ரெடி போன வருஷமே பார்த்தீங்கன்னா எடுத்தது இருந்துச்சு. அதனால் ஒயிட் ஷூ மட்டும் ரொம்ப வந்து டைட் ஆயிடுச்சு. அதனால் அதை வந்து சின்ன பாப்பாவுக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சின்ன பாப்பாவுக்கு ரெண்டு பிளாக் சாக்ஸு, அதுக்கப்புறம் ஒயிட் சாக்ஸ் ஒன்று எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் நாள் ஸ்கூல் அப்படின்றனால பெரிய பாப்பா பார்த்தீங்கன்னா ரஃப் நோட் கேட்டிருந்தாங்க. அதனால சின்ன பாப்பாவுக்கு சேர்த்தே வாங்கிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா சேர்த்தே வாங்கியாச்சு. எல்லாத்தையும் அழகாக பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. நல்லா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுட்டாங்க. School bag, lunch bag, water bottle அப்படின்னு சின்ன பாப்பாக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் புதுசாக பார்க்கும். அவங்களுக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு, எப்படா ஸ்கூலுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து தேவையான பொருள் மட்டும்தான் வாங்கியிருக்கோம். தேவையில்லை அப்படின்ற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கவே இல்லை. டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிறனால கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பெரிய பாப்பாவுக்கு மட்டும்தான். மறுநாள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே, சின்ன பாப்பாவுக்கு வந்து ஆஃப் டே தான். அதனால் அவங்கதையும் சேர்த்தே கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. மறுநாள் பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோதையும் நம்ம ரெடி பண்ணி கரெக்டாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye.